Hi friends, welcome to VELVOM THAMILA T N P S C. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கான test batch video. Tests வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் த்ரீலேருந்து மார்ச் டூ வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஓகேவா? மொத்தமாக வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து இருக்க போகுது. இந்த டெஸ்ட் பேட்ச் நேம் வந்து பார்த்தீங்கன்னா vaathi. ஓகேவா? ஸோ மொத்த தேர்வுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் டெஸ்டஸ் வந்து ஃபார்ட்டி டெஸ்டஸ் வந்து இருக்கும். ஸோ எவ்வளோ கொஸ்டின்ஸ் சார் கவர் ஆகும் அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா நாலாயிரம் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கவர் ஆகும். ஓகேவா? ஸோ தமிழில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கோர் பண்ணி ஆகணும் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும். ஸோ நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எப்படி நம்ம வந்து ஸ்கோர் பண்ணணும்? ஓகேவா? ஸோ அதுக்கு நம்ம எப்படிலாம் படிக்கணும்? ஓகேவா? Sixth to twelfth standard books அதோட எக்ஸாம்ஸ் இருக்கும், சிறப்பு தமிழ் எக்ஸாம்ஸ் இருக்கும், அப்புறம் வந்து சிலபஸ் வைஸ் தலைப்பு வாரியாக. ஸோ ஓகேவா? அதுலேருந்து உங்களுக்கு வந்து டெஸ்டஸ் இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வந்து நம்ம தரவாக படிச்சிட்டோம்னாலே, நியூ அண்ட் ஓல்டு தரவாக படிச்சிட்டோம்னாலே நம்ம தலைப்பு வாரியாக இருக்கிற சிலபஸ் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து என்ன கொடுத்துருக்கோம்னா முந்தைய ஆண்டு வினாக்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். கண்டிப்பாக வந்து தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் வந்து நம்ம வந்து வாங்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் பொது அறிவு மற்றும் கணிதம். ஸோ இதுக்கும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? டெஸ்ட் ஷெடியூல்ஸ் வந்து படிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் போதுமா சார்னு கேட்பீங்க. ஸோ ஆனால் போதும். ஓகேவா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்து அதுலேருந்து உங்களுக்கு வந்து படிக்க வச்சு அதுலேருந்து ஒரு டெஸ்ட்டு குவிஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் இருக்க போகுது. ஓகேவா? ஸோ வந்து டெய்லியுமே உங்களுக்கு வந்து ஃபாலோஅப் இருக்கும். நல்லா படிங்க. நட சிஏ வந்து இதில் வந்து நான் ஆட் பண்ணாமல் இருப்பேன். சிஏ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நவம்பர்லேருந்து படித்தாலே போதும். ஓகேவா? ஸோ அதனால் நவம்பர் ஜன டிசம்பர் ஆர் ஜனவரியிலேருந்து உங்களுக்கு வந்து சிஏலேருந்து டெஸ்டஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ தேர்வு வந்து பார்த்திங்க அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் தான் நடக்கும். ஓகேவா? ஸோ டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். ஸோ நீங்கள் வந்து பே பண்ணுற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஓகேவா? நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா contact number eight zero one five two eight six four zero four. ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா screenshot வந்து சென்ட் பண்ணுங்கள். உங்கள் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிப்பாங்க. டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு குரூப்பில் வந்து ஆட் பண்ணிப்பாங்க. நம்மளோட சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப், டெலிகிராம், அந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் தான் இருக்குது. ஓகேவா? எல்லாருமே மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Test Schedule அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட்டஸ் இருக்கும். ஓகேவா? ஒரு ஒரு டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஃபைனலாக இருக்க ரிவைஸ்டு டெஸ்ட்டஸும் அண்டு மார்க் டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அண்ட் வந்து டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ வந்து டெஸ்ட்டு ஒன்று என்ன சார் அப்படின்னா Tamil new and old book, six Tamil, maths. Maths பொறுத்த வரைக்கும் பர்சன்டேஜ் விழுக்காடு அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேக்ஸ் ஒரு டெஸ்ட்டாகவும் ஜிஎஸ் ஒரு டெஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேவா? அப்படியே கண்டினியூஷனில் மாறி மாறி வரும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து படித்து முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக படித்து முடிச்சிடலாம். மார்ச்சுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச்சில் அந்த மார்க் டெஸ்ட் வந்து முடிஞ்சிடும். மார்ச்லேருந்து நீங்கள் ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து மார்க் டெஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அந்த மார்க் டெஸ்ட் வந்து இந்த பேட்சில் சேர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க் டெஸ்ட் வந்து நூறுரூபா மட்டும்தான் இருக்கும். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அந்த மார்க் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா மட்டும்தான் இருக்கும். அவங்க வந்து ஒரு பத்து மார்க் டெஸ்ட் வந்து அதில் வந்து எழுதிக்கலாம். ஓகேவா?
அதே இந்த பேட்சில் சேராதவங்களுக்கு அந்த மார்க் டெஸ்ட் விலை வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா இருக்கும். ஸோ நம்ம பிளானோட தான் நம்ம போகிறோம். ஸோ நம்மளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணலாம். ஓகேவா? ஷெட்யூல் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் நம்மளோட பேஜஸில் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மூணாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கடைசி தேதி. ஓகேவா? ஸோ அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.